ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 3 முக்கியமான உங்களுக்கு தெரியுமா Box question தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், உணவுப் பொருட்களில் உள்ள ஆற்றலின் அளவு கிலோ கலோரி என்னும் அலகால் குறிப்பிடப்படுகிறது. பொதுவாக வெப்பத்தின் அலகு வந்து ஜூலு, அதை வந்து கலோரின்ற அலகாலையும் அளவிடலாம். ஒரு கலோரி அப்படி எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்கன்னா 4.189 ஜூலு. அதுவே ஒரு கிலோ கலோரி எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்கன்னா 4200 ஜூலு. அதுக்கப்புறம் பாருங்கள், வேதியியல் மாற்றங்களால் ஏற்படும் வெப்ப ஆற்றலின் அளவை அளவிட, வெப்ப ஆற்றலோட அளவு அளவிட பனிக்கட்டி கலோரி மீட்டர் யாரால் பயன்படுத்தப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா லாவாய்ஷியர் மற்றும் பியரே சைமன் லாப்லாஸ். ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிட குடுவையை முதன் முதலாக 1892ஆம் ஆண்டு சர் ஜேம்ஸ் திவார் அப்படின்றவர் தான் கண்டுபிடிச்சிருப்பார். அதுக்காக அந்த ஃப்ளாஸ்குடைய பேரை வந்து திவார் குடுவைன்னு வச்சுருப்பாங்க. சரிங்களா? அப்போ வந்து வெற்றிட குடுவையை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டாங்கன்னா sir James Dewar. Thank you.